மீண்டும் வருகிறேன் என் அப்பனை பார்ப்பதற்காக, தரிசனம் கிடைப்பதற்காக உன் பிள்ளை வருகிறேன்.
ஓம் நமச்சிவாய. இந்த வருஷம் எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு மழை பெஞ்சு ரொம்பவும் சேரும் சகதியுமா இருக்கக்கூடியது தான் இப்போ திருவண்ணாமலையில். பின்னாடி மண் சரிவு, அதையும் பொருட்படுத்தாமல் கொஞ்சம் பேர் ஏறத்துக்கு அனுமதிச்சாங்க. அதில் ஒரு ஆளாக மேலே ஏறி ஐயனை தரிசனம் பண்ணோம். இங்கே பார்த்தீங்கன்னா 2668 அடி உயரத்தில் ராட்சச கோப்பரையில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றப்படுறாரு. அந்த தீபத்துக்கு பார்த்தீங்கன்னா மூர்த்திகளும் சாட்சியாக இருக்கிற மாதிரி, அடியில் பிரம்மா, நடுவில் விஷ்ணு, மேலே சிவன் அப்படின்னு சொல்லக்கூடிய கொப்பரையில தான் இந்த தீபம் ஏற்றுறாங்க. நான் இன்னைக்கு திருவண்ணாமலைக்கு வந்தபோது கொஞ்சம் மழை பரவலாக இருந்தது. அதுலேயும் மேலே ஏறி அங்கேருந்து தரிசனம் பண்ணுறதுக்கு இது பின்னாடி கோபுரம், இந்த பே கோபுரத்துக்கு பின்னாடி தான் இப்போ மலைக்கு போகிறதுக்கு வழின்னு இருக்கும். அப்படியே அந்த வழியிலேருந்து நம்ம போகணும். போகிற வழி பார்த்தீங்கன்னா உள்ளார கோவில் இருக்கும், வீடுகள் இருக்கும். அதுக்கு இந்த மலைக்கு பின்னாடி தான் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு, இந்த சைடு கிடையாது. அதனாலேயே நான் இப்போ யாரையும் ஏற விடுறதில்ல. இப்போ நீங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குகையெல்லாம் இருக்குது. இங்கே சாதுக்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. இப்போ நம்ம மேலே போனோம்னா முளைப்பால் தீர்த்தம்னு இருக்கும். ஒரு நாளைக்கு 3 விதமான கலரில் தெரியக்கூடியதான் இந்த முளைப்பால் தீர்த்தம். இந்த வழியாக இருந்து இப்படியே நம்ம மேலே ஏறணும். இப்படி மேலே திரும்ப நம்ம கொஞ்சம் தூரம் மேலே ஏற ஏற ஒரு இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரம் ஏறுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மலை ஏறுறது ஒரு 4-5 மணி நேரம் ஆகும். 2668 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மலையோட சிவனோட கால் பாதத்துக்கு மேலே தான் இந்த கொப்பரையில் தீபம் எரியும். இது 11 நாட்கள் தொடர்ந்து எரியும் இந்த தீபம். இந்த 11 நாட்களுமே பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும், 8 மணி வரைக்கும் எரியும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 மணி நேரம் கழித்து திரும்பவும் வந்து எரி விடுவாங்க. அப்புறம் மணி சாயந்தரம் தான் எரி விடுவாங்க. இந்த டைமிங்கில் தான் இங்கே மழை தீபம் ஏற்ற விட்றாங்க. இந்த டைம் கொஞ்சம் ரொம்ப மழை வர்றதுனால யாரையுமே அவ்வளோக்கா விடுறதில்ல. இது வரைக்கும் நம்ம கூட போகலாம். மேலே முளைப்பால் தீர்த்தம் வரைக்கும் மேலே போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணலாம். ஆனால் அதுக்கு மேலே விடுறதில்ல. இதை நான் உங்களுக்காக எடுத்தது தான். பாருங்கள், இப்படி நம்ம முள்ளாக தான் ஏறுற மாதிரி இருக்கும். அப்படியே ஏறினோம்னா சூப்பராக இருக்கும். மேலே பாருங்கள், இந்த டைமுக்கு கிளைமேட் செம்மையாக இருக்குது.
ஐயோ, எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ வந்து மதியானம் டைம் ஆயிடுச்சு. ஆனாலும் இங்கே மதியம் டைம் மாதிரி இல்லை, ஏதோ நான் வந்து ஒரு காலையில் டைமு ஈவினிங் டைமில் இருக்கிற மாதிரி இருக்குது. என் பின்னாடி யார் இருக்காங்கன்னு கூட தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா அவ்வளவும் அருமையாகவும் இருந்தது. இங்கேருந்து நம்ம அந்த மலையை தரிசனம் பண்ணுறது, இது மலையோட இதுதான் பின்படியும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சிவனோட முழு உருவமும் உங்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். இது நான் ஏன் எடுத்தேன்னா ஃபஸ்ட்டு எடுத்தது அதை அப்படியே உங்களுக்காக பேட் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து அந்த சைடில் தான் பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ பாருங்கள், அந்த பாறை மட்டும்தான் இருக்கும். இந்த பாறைக்கு மேலே தான் நம்ம ஏறுற மாதிரி. நான் ரொம்ப வீடியோ எடுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா மழை ரொம்ப வந்துட்டுனால கேமரா எடுக்க முடியல. இது உள்ளார வந்துட்டு மேலே ஏறுற இடம். இந்த இடத்துல இருந்து தான் இந்த கொப்பரை தெரியுதுங்களா? இங்கே தான் இந்த இடத்துல தான் கொப்பரை எடி விடுவாங்க. காடா துணி, அந்த துணியை வந்து நெய்யில் நினச்சி அப்புறம் அது மேலே உள்ளே போட்டு கற்பூரம் வைப்பாங்க. இந்த இடமே ஃபுல்லாக பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு மை. அந்த மை தான் வந்து அது ஃபுல்லாக வந்திருக்கும். இப்போ நம்ம நெய் கொடுத்த கொண்டு போனோம்னா அந்த நெய் அங்கேருந்து அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். கீழே சிவன் தெரியுறாருங்களா அந்த கோவிலில்? இப்போ இங்கே எரியறது கீழே மட்டும் இல்லை, இந்த தீபம் சுற்று வட்டாரத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து பார்த்தாலும் நம்மளுக்கு தெரியிற மாதிரி தான் இருக்கும். ஓம் நம சிவாய. என் மூலியமா நீங்களும் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் இந்த சிவன் அருள் பெருங்கணும். யாருக்கும் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் இந்த வருஷம் நல்லதாக இருக்கணும். பிறக்க போகிற 2025 பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லா வள நன்மையும் கொடுக்கணும். ஓம் நம சிவாய.
மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேடு.
என் பின்னாடி தெரியுதுங்களா? இது பாருங்க, டின் நெய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காடா துணி. மலையை சுற்றி ஒரு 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 வியூ தான். ஏன்னா இங்கே வழுக்கும், பார்த்து தான் எடுக்கணும். கேட்குதுங்களா?